Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசியுடைய 23ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மாசியுடைய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறதே ஸ்பெஷல் தான். அதில் மாசி வெள்ளிக்கிழமை டபுள் ஸ்பெஷல். இந்த டபுள் ஸ்பெஷலான நாளில் இன்னொரு ஒரு ஸ்பெஷலாக அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அஷ்டமி. என்ன அஷ்டமினா, மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி ரொம்ப சக்தி வாய்ந்த அஷ்டமி. ஒரு மாதத்துக்கு தேய்பிறை வளர்பிறை என இரு அஷ்டமி வரும். அதில் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி தேய்பிறையில் வருவதை காட்டிலும் அதிக சிறப்புடையது. வளர்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் வந்து கிடைக்கும். அதுவும் மாசி மாத வளர்பிறை அஷ்டமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உடனடியாக பணப்பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இருக்கிறதுலே ஒரு பெரிய மண்டத்தலைவலி இருந்துன்னா பணப்பிரச்சனை தான். பணப்பிரச்சனை தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆட்டி வைக்குது. அந்த பணப்பிரச்சனையை சமாளித்தாவே பாதி பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். பணப்பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் மட்டும் போட்டாலும் பத்தாது, அதுக்கு நமக்கு அதிர்ஷ்டம் வந்து தேவை. அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி பெறலான்னா இது போல் நாளில் பரிகாரம் செய்கிறதன் மூலிமா பெறலாம். ஸோ நாளை நாள் இந்த அஷ்டமியில் ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். இதை செய்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். இது சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த பரிகாரத்தை நிறைய அந்த காலத்தில் முன்னோர்கள் செய்து பலனடைஞ்சிருக்காங்க. அவங்க பலனடைஞ்சதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்கிறது ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆனால் இதனுடைய பலன் பல மடங்கு நமக்கு இருக்குது. ஒரு இஞ்சியை செதுக்கி அந்த இஞ்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சாறு எப்படி நமக்கு ஜீரணத்துக்கு உதவியாக இருக்கோ அது போல் இந்த பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை தகர்த்தெறிவதற்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பரிகாரம் நாளை நாள் வெள்ளிக்கிழமை அதுவுமா செய்கிறது இன்னும் ஒரு விசேஷம். ஏன்னா மகாலட்சுமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் பண வசியம் செய்யறதுக்கு இந்த பரிகாரம் செய்யறதுனால மகாலட்சுமி மெயினாக வசியமாவாங்க. சரி வாங்க, வளவலன்னு பேசாமல் டக்குன்னு கண்டென்ட்குள்ளே போகலாம். என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். பரிகாரம் நீங்கள் தெளிவாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அதாவது உதவியாக இருக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சிலர்கிட்டலாம் பணம் கொடுத்துருப்பீங்க, நகை கொடுத்துருப்பீங்க.
திரும்ப கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இல்லை நீங்கள் பணம் நகைலாம் வாங்காமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்படிலாம் இருக்கிறவங்க உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு அஷ்டமியில் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரம் செய்யுங்க. நீங்கள் கொடுத்த பண நகையும் கிடைக்கும், நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய பண நகையும் வாங்க முடியும். இந்த அஷ்டமி பரிகாரம் அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை செய்கிறது ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும். ஆனால் இதனுடைய பலன் உங்களுக்கு 100 மடங்கு கிடைக்கும். சரி வாங்க, பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி 8 திக்குகளுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர், காலங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியவராக திகழ்வர் தான் காலபைரவர். அதாவது 8 திக்குகளுக்கும் அதிபதியாக திகழக்கூடியவரும் காலங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடியவராகவும் திகழ்பவர் தான் காலபைரவர். அப்படிப்பட்ட காலபைரவருக்கு உரிய திதியாக திகழ்வது எந்த திதினா அது அஷ்டம திதி. அதிலையும் குறிப்பாக வளர்பிறை அஷ்டமி என்பது நம்மளுடைய செல்வ வளத்தை அதிகரிக்க உதவக்கூடியது என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட அஷ்டம திதியானது நாளை நாள் வருது. நாளைய இந்த அஷ்டம திதி அன்று இரவு 1 ரூபாயை வைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த பணமும் நகையும் உங்ககிட்ட வந்து சேரும். இல்லை புதுசாக வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணாலும் அந்த பிளான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து பண்ணணும். இந்த ஆன்மீகம் சொல்லக்கூடிய பரிகாரம் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக பார்த்து அஷ்டமி பரிகாரத்தை நாளை நாள் முறையாக செய்து உங்கள் வாழ்க்கையில் பலனடைய பாருங்கள். ஸோ வீடியோவை ஒரு 5 நிமிஷம் இதுக்கு மேலே நல்லா கிளியராக பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி பரிகாரம் சொல்கிறேனோ அதை நீங்கள் தெரிஞ்சு பண்ண முடியும். பொதுவாக வளர்பிறை அஷ்டமி சமயத்தில் அஷ்டலட்சுமிகள் அனைவரும் காலபைரவரை வழிபாடு செய்வாங்க என்று சொல்லப்படுது. நாளை நாள் வெள்ளிக்கிழமை, நாளை நாள் அவங்க வந்து வழிபாடு செய்கிறது இன்னும் விசேஷம். அப்படி வழிபாடு செய்யக்கூடிய நாளை நாள் அவர்களுடைய சக்திகளை புதுப்பித்து கொள்வாங்களா. அந்த நேரத்தில் நாமும் நாளை நாள் காலபைரவரை வழிபாடு செய்தோம் என்றால் காலபைரவருடைய அருளோ அஷ்டலட்சுமிகளுடைய அருளோ நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளைய வெள்ளிக்கிழமை மாசி வளர்பிறை அஷ்டமி என்பது நாளை மாலை 6:23க்கு வந்து நல்ல நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் இருந்து இரவு 8:27க்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். இரவு அஷ்டமியாக இருக்கக்கூடிய நாளைய இந்த இரவில் செய்ய வேண்டிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை பயங்கரமாக முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அதனால் நம்பிக்கையோடு நான் சொன்ன அந்த இரவு நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் வேண்டும். அஷ்டலட்சுமிகள் என்பதால் 8 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கொள்ளுங்க.
பரிகாரத்துக்கு 1 ரூபாய் நாணயம் தேவை. 8 அஷ்டலட்சுமிகள் இருக்கிறதுனால 8 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அனைவரும் அஷ்டலட்சுமிகள் பெயர்கள் நன்றாக உங்களுக்கு தெரியும் அல்லவா? அவர்களுடைய பெயரை கூறி இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வைக்க வேண்டும். வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. நாளை நாள் அந்த நேரத்தில் அஷ்டலட்சுமிகளுடைய பெயரை சொல்லி ஒவ்வொரு நாணயத்தையும் எடுத்து வைக்கணும். இதை எப்போது செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அனைத்து வேலைகளையும் நிறைவு செய்த பிறகு இரவு நாளை நாள் வந்து கண்டிப்பாக படுக்க செல்வீங்கள்ல, அப்போ அந்த படுக்க செல்கிற நேரம் வந்து ஒரு 8:30க்கு முன்னாடியாக பார்த்து அப்போது இந்த மாதிரி பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். அப்புறம் இந்த மாதிரி செய்ததுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நேரத்தில் சுத்தமான துணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க, அல்லது ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துக்கொள்ளுங்க. எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நீங்கள் யாரிடம் பணத்தை கொடுத்தீர்களோ அந்த பணம் உங்களிடம் திரும்ப வருவது போல் நீங்களே வந்து ஒரு மாதிரி கற்பனையில் வைத்துக்குங்க. இல்லை யாரிடம் நகையை கொடுத்தீங்களோ அந்த நகை திரும்ப வருவது போல் நினைத்துக்குங்க. நினைத்ததுக்கு பின்னாடி அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒவ்வொரு லக்ஷ்மியுடைய பெயரை கூறியவாறு எடுத்து வைக்கணும். அதாவது நம்ம அந்த கவர் துணியில் வந்து எடுத்து வைத்துடணும். ஸோ இவ்வாறு 8 லக்ஷ்மிகளுடைய பெயரையும் கூறி 8 நாணயங்களை அந்த கவர் இல்லைன்னா துணியில் போட்ட பிறகு அதை அப்படியே நன்றாக சுருட்டி நம்மளுடைய தலையணைக்கு கீழே வைத்து உறங்கிடணும். அதாவது வெள்ளிக்கிழமை இதை நைட்டு செய்கிறீங்கன்னா இதை அப்படியே செய்துட்டு உங்கள் தலையணை கடியில் வைத்து தூங்கிடணும். ஸோ மறுநாள் காலையில் சனிக்கிழமை எழுந்து குளித்து முடித்துவிட்டு இந்த 1 ரூபாய் நாணயங்கள் இருக்குல்ல, இதை நாம் எந்த இடத்துல பணம் சேர்த்து வைப்போமோ நம்மளுடைய பீரோவில் அந்த இடத்துல வந்து வைத்து விட வேண்டும். இயன்றவர்கள் இதை நாளை தினம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று காலபைரவருக்கு வந்து ராகு காலத்தில் வழிபாடு செய்வாங்க. வழிபாடு ராகு காலத்தில் செய்கிற போது நீங்கள் காலபைரவருடைய வாகனமாக நாய்க்கு வந்து இந்த காசுகளெல்லாம் உணவு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல பலனை கிடைக்கும். 8 ரூபாய்க்கு என்ன வாங்கலான்னா பிஸ்கெட் பேக்கெட் 5 ரூபாய்க்கு வாங்கலாம், 3 ரூபாய்க்கு வந்து விளக்கு வாங்கி போடலாம். இந்த மாதிரி சொல்கிறேன். இந்த எளிமையான 1 ரூபாய் பரிகாரத்தை நாளைய வெள்ளிக்கிழமை முழு மனதோடு இரவு செய்பவர்களுக்கு நீங்கள் பிறரிடம் கொடுத்த பணமும் நகையும் உங்களிடம் திரும்ப வந்து சேரும். இல்லைனா நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடியது உங்களுக்கு வாங்க முடியும். ஸோ நம்பிக்கையோடு மாசியுடைய வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமியில் இதை செய்யுங்க. ஸோ இந்த தாள்கள் வந்து இப்போதைக்கு நான் உங்களுக்கு முடிக்கிறேன். அதாவது அவ்வளோதான் இந்த பரிகாரம். இதோடு நான் இந்த தாள்களையும் முடிச்சுக்கிறேன். கொடுத்த பணம் நகை திரும்ப கிடைக்க அஷ்டமியில் இந்த 1 ரூபாய் பரிகாரம் இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு டைம் ஷேர் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நான் ஷேர் பண்ணும் போது ஒரு சில விஷயம் வந்து சொல்லறதுக்கு மறந்துட்டேன். அதாவது அந்த நேரத்தில் அந்த பரிகாரம் வந்து அப்போதைக்கு அது கரெக்டாக இருக்கிற மாதிரி சொன்னேன். இப்போ நாளை நாள் மாசியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு இது வந்து செய்யணுங்கிறது எக்ஸ்ட்ராவாக அதில் ஆட் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த மாசிக்கு செய்ய வேண்டியதை இதை முறையாக செய்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் இந்த முக்கியமான பரிகாரம் செய்கிறத வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையட்டும் நாளை நாள். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.